ஆதி பாரதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகருக்காக தர்மலிங்கத்துக்கு ஆதி வந்து செம மாசா ஆப்பு வச்சுட்டு அந்த கடையை வந்து எழுதி வச்சுட்டாப்புலன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து தர்மலிங்கம் வந்து உட்காந்து சாப்பிட்லான்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ஸ்வேதா கால் பண்ணோன்னே இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. இரு, தலைவர்கிட்டேருந்து கால் வருது, நான் போய் முதல்ல வந்து பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஸ்வேதாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா ஊருக்கு போயிட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ நான் போயிட்டேன், இனிமே என்ன ஆச்சு அங்கே தகவல் ஏதாவது வந்து ஆதி பாரதி வந்து லைட்டாக சண்டையாவது போட்டாங்களா அப்படின்னா, சண்டை போட்டாங்களா, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னா, அது மட்டும் கிடையாது, இங்கே அழகரும் ஆதியும் அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க, ஒரே கல்லில் 4 மாங்காய் கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் செஞ்சதை வந்து திட்டம் போட்டு கொடுத்ததை நீ பக்காவாக செஞ்சுட்ட அப்படின்னோடனே நீயும் நிம்மதியாக இருக்கலாம், இனிமேல் நானும் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்த ஃபோனில் பேசிகிட்டு இருக்க ஸ்வேதா கிட்ட பேசிகிட்டு இருக்க தர்மலிங்கம் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து அழகர் வந்து கேட்டுறாங்க. அட பாவி, உனக்கு வந்து எங்களை பிரித்தது கூட பரவாயில்ல, ஆனால் ஆதி பாரதியை பிரிக்கணும்னு நீ நினைக்கிற பற்றியா, அதெல்லாம் நான் உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன், கூடி சீக்கிரம் இப்பயே வெளிச்சத்துக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. வந்தோடனே தர்மலிங்கம் முன்னாடியே வந்து கால் மேலே கால் போட்டுட்டு வந்து சோபாவில் வந்து உட்காந்துட்டு, என் முன்னாடி வந்து என்னை அடித்தது இல்லாமல் நீ வந்து இவ்வளோ தூரம் தைரியமாக வந்து உட்காந்துருப்பியா அப்படின்னா, நீ பண்ண வேலைக்கு உன்னை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணணும் சரியா, என்ன உனக்கு பிடிக்காது சரி, உன் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன் நான், அதனால் என்னங்களை பிரிக்க பார்த்தது சரி, ஆதி பாரதி என்ன ஏன் பண்ணாங்க, அவங்கள ஏன் பிரித்து விட்ட அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாரு நீ மட்டும் தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டு பேசினா நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னப்ப, நீ ஸ்வேதா கிட்டே பேசிகிட்டு இருந்த எல்லா விஷயமும் எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து கால் மேலே கால் போட்டுட்டு இருந்த அழகர் எந்திரிச்சிட்டு, ஆமாம் நான் தான் பண்ணேன், இனிமேல் உன்னையும் சரி எல்லாரையும் வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்ட்டு நான் தான் பிரித்தேன் ஆதி பாரதி, என்ன பண்ண முடியும் உன்னால் அப்படின்னு சொன்னோன்னே, தெரியும் உன்னை பற்றி, உன் பொண்ணுங்களுக்கு தான் உன்னை பற்றி தெரியாமல் ரொம்ப நல்லவன் நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, கரெக்டாக வந்து அங்கே வந்து பவித்ரா வந்து பார்த்தோன்னா வந்து அப்படியே வந்து பிளேட்டை மாற்றிட்டு அப்படியே வந்து ஆதி பாரதிக்காக வந்தால் நான் வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன், அது நடக்காமல் போயிடுச்சு, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, நடிக்காத உன் பொண்ணு வந்துட்டான்ட்டு நடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கீழே இருந்த பொருளை காமிச்சு வந்து மிரட்டுறாங்க. பவித்ரா வந்து அவசரப்படாதீங்க மாமா, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னோடனே, நீ இந்த விஷயத்தை தலையிடாதன்னு சொல்லிட்டு அதை கீழே போட்டுட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அந்த பொருளையே வந்து தர்மலிங்கம் பார்த்துட்டு இருக்கப்ப வந்து ஆண்டாள் வராங்க. ஆண்டாள் வந்தோடனே அந்த சமயத்தில் வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க, இந்த மாதிரி என்ன ஆச்சு அப்படின்னா, ஆமாப்பா அவன் புருஷன் வந்து என் மேலே செம கோவத்தில் இந்த பொருளெல்லாம் காமிச்சு வந்து என்னை திட்டிட்டு போயிருக்கான் அப்படின்னோன்னா, என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு ஆண்டாள் வந்து அழகரை பார்த்து கேட்டோன்னே, இங்கே பாரு எனக்கு நல்லாவே தெரியும் ஆதி பாரதியை பிரிக்கிறதுக்காக திட்டம் போட்டு இவன் தான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னால் ஏதோ நல்லது செய்ய போனால் நடந்துச்சு, சும்மா இந்த கதையெல்லாம் வந்து நீ வேணால் நம்பு, நான்லாம் நம்பணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்கப்ப ஒருத்தர் வராரு. அந்த ஜவுளி கடைக்காரர் வந்து என்ன சார் நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கீங்க. கடை வந்து எவ்வளோ பெரிய முக்கியமான சென்டரில் இருக்குது, அதுக்கு அத்தனை பேர் வந்து அட்வான்ஸ் கொடுக்க ரெடியாக இருக்கும்போது நீங்களும் சரி உங்கள் ஃபோன் ஏன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னா சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகிடுச்சு, ஆதி ஃபோனும் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இப்படி இருந்தால் நான் வந்து என்ன செய்கிறது, கடையில் வந்து வேலை நடந்துகிட்ருக்குல, என்ன டிசைன் இன்டீரியர்லாம் பண்ணணும்னு நீங்கள் தானே வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து என்னையா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கு அட்வான்ஸ் ஏதாவது கொடுக்கணும்ல அப்படின்னா ஆதி நேத்திக்கு மிந்தானத்தே வந்து அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க, வேலையெல்லாம் பார்க்க சொல்லிட்டாங்க, மேற்கொண்டு எல்லா விஷயத்தையும் வந்து உங்ககிட்ட கேட்டுக்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேச ஆரம்பித்தோன்னே வந்து பாத்தியா இதுதான் என் நண்பன், அவன் வந்து சின்னதாக வந்து எங்கள் ரெண்டு பேரையும் நீ பிரிச்சிடலான்னு நினச்ச பார்த்தியா, அது இந்த ஜென்மத்தில் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்க. இப்போ புரியுதா? ஆதியும் சரி அந்த அவ்வளோ பெரிய நல்ல மனுஷனை போய் வந்து நீங்கள் என்னடான்னா வந்து பாரதியை வந்து பிரித்து வச்சுருக்கீங்க, இதுக்கெல்லாம் வந்து பாவம் உங்களை சும்மா விடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து பாரதியை பார்க்குறதுக்காக வந்து அழகர் வந்து போய் பேசலான்ட்டு போகிறாங்க. நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னா அதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேசாமல் அழுதுகிட்டே வந்து கதவை சாத்திடுறாங்க. சரி ஆனதாயிடுச்சு, இவங்க ரெண்டு பேரும் முதல்ல சேர்த்து வைக்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆண்டாள் வராங்க. வெளியில் வந்தோடனே வந்து பாரதியை பார்த்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏண்டி ஒரே ஒரு வார்த்தை ஏதோ கோவத்தில் சரியாமல் பேசிட்டோம், அதுக்காக என்னை ஆண்டாள்னு ஒரு பேர் சொல்லி ஒரு வார்த்தை கூப்பிடு, நான் உன்கிட்ட ஓடி வந்துடுறேன் அப்படின்னோடனே அந்த பக்கம் பாரதி வந்து மனசில் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு மடியில் படுத்துட்டு அழணும் போல் இருக்குது, என்னை மன்னிச்சிருடி, நான் ஏதோ கோவத்தில் வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் கண்ணுலேயே பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக அழகர் வராப்புல வந்துட்டு என்ன ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி கண்ணுலேயே வந்து பேசிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தால் எப்படி, அவ தான் வந்து ஆண்டாள் பேசுகிற மாதிரியே வந்து பாரதி கிட்ட பேசுகிறாங்க, இந்த மாதிரி நான் தான் தெரியாமல் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு ஒரு வார்த்தை சொன்னால் வந்து உன் வாயில் குறைஞ்சா போயிடும், அதான் நான் வந்து மன்னிக்க தயாராக இருக்கேன்ல அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ரெண்டு பேரும் வந்து இத்தனை வருஷமாக ஃப்ரெண்டாக இருக்கோம், அது கூடவா புரிஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பேசினோன்னே பாரதி வந்து எதுவும் பேசாமல் அப்படியே நின்றுட்டு இருக்கப்ப ஆண்டாள் நீயாவது வந்து உன்னை நம்பி தானே வந்து பாரதி வந்தா, நீ எதுக்கு தேவையில்லாமல் வந்து இப்படிலாம் வந்து கோச்சிக்கிட்டு இருக்க, அவங்க நம்பிக்கையை வந்து நம்ம காப்பாற்ற வேணாமா, அவங்க கோவத்தில் பேசினா நீ பொறுமையாக இருந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே ஆமாம் நீ எதுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே தலையிடுற, நீ வேணால் ஆதிக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வேண்டியதானே, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொன்னேன்னா நான் போனாலே என்னை பார்த்தா வந்து அவன் சங்கடப்பட்டுக்கிட்டு மூஞ்சியை திருப்பிட்டு அந்த பக்கமாக கிளம்பி போயிடுறான், ஆனாலும் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி என் கடைக்கு அட்வான்ஸ் வந்து கொடுத்துட்டு தானே போயிருக்கான், அவன் சொக்க தங்கம், பாரதி புரிஞ்சுக்கங்க, எங்கள் நட்பு மாதிரியே உங்கள் காதலும் வந்து ரொம்ப புனிதமானது, அதனால் சேர்ந்து வாழ்கிற வழியை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.